இந்தியா நியூசிலாந்து மோதும் இறுதிப் போட்டியில் திடீரென என்ட்ரி கொடுக்கும் ஜாஸ்பிரிட் bumrah, ஆரம்பித்து வைத்த நியூசிலாந்து அணி, முடித்து வைக்கும் இந்திய அணி, ஐசிசி அதிர்ச்சி. அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுவது உறுதியாகிவிட்டது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை நியூசிலாந்து அணி வீழ்த்தியதைத் தொடர்ந்து நியூசிலாந்து அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு ஒரு முக்கிய சவாலாக நியூசிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்ரியின் வருகை அமைய உள்ளது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மேட் ஹென்றி காயம் காரணமாக விளையாடவில்லை. ஆரம்பத்தில் இவர் இறுதிப் போட்டியில் விளையாட மாட்டார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் நியூசிலாந்து அணியின் கேப்டன் மிட்செல் சான்ட்னர் இது குறித்து விளக்கமளித்துள்ளார். மேட் ஹென்றி இறுதிப் போட்டிக்கு முன் தயாராகி விடுவார் என்று கூறியிருக்கிறார். இவர் இப்படி கூறியிருப்பது இந்திய அணிக்கு தலைவலியாக மாறியுள்ளது. மேட் ஹென்றி இந்திய அணிக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இதுவரை 11 ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணிக்கு எதிராக விளையாடியிருக்கும் இவர் 21 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இந்திய அணிக்கு எதிராக இவரது பந்துவீச்சு சராசரி 21ஆகவும், எக்கானமி 4.48ஆகவும், ஸ்ட்ரைக் ரேட் 28ஆகவும் உள்ளது. இது இவரது ஒட்டுமொத்த சிறந்த பந்துவீச்சு செயல்பாடுகளில் சிறந்ததாக உள்ளது. நெதர்லாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு அடுத்து மேட் ஹென்றி இந்திய அணிக்கு எதிராக ஒருநாள் போட்டிகளில் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் துபாயில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதிய குரூப் சுற்று போட்டியிலும் மேட் ஹென்றி மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தார். அந்த போட்டியில் இவர் 42 ரன்கள் விட்டு கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதுவே இந்தியாவுக்கு எதிராக இவரது சிறந்த பந்து வீச்சாகும். துபாய் போன்ற மந்தமான ஆடுகளத்தில் கூட மேட் ஹென்ரியின் வேகப்பந்து வீச்சு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்த நிலையில் இந்திய அணி இவரை சமாளிப்பதற்கு இறுதிப் போட்டியில் தனியாக திட்டமிட வேண்டும். மேலும் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மேட் ஹென்றி பந்து வீச்சில் தொடர்ந்து ஆட்டமிழந்தும் வருகிறார். இதுவும் இந்திய அணிக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். எனவே இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோத உள்ள இறுதிப் போட்டியில் மேட் ஹென்றி முக்கியமான பந்து வீச்சாளராக இருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இவர் இந்திய அணிக்கு அச்சுறுத்தலாகவும் இருப்பார். இவரை சமாளிக்க இந்திய அணி முக்கியமாக திட்டமிட வேண்டியது அவசியம். அது மட்டுமில்லாமல் நியூசிலாந்து அணி இந்திய அணிக்கு எதிராக இப்படி ஒரு முக்கியமான பவுலரை களமிறக்க உள்ளது ஒருபுறம் இருந்தாலும், இதேபோல இந்திய அணியும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக முக்கியமான நட்சத்திர பவுலரை களமிறக்க உள்ளது. ஆமாங்க, இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கு பெறாத ஜாஸ்பிரிட் bumrah திடீரென இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்காக விளையாட இருப்பதாகவும் தகவல் ஒன்று பரவி வருகிறது.
காயம் காரணமாக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் கலந்து கொள்ளாத bumrah தற்போது இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. மேலும் இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பே bumrah வின் காயம் சரியான உடனேயே எப்போது வேண்டுமானாலும் தொடரின் இடையே bumrah அணியில் இணையலாம் என்றும் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே அதன்படி இப்போது இறுதிப் போட்டியிலேயே நம்ம bumrah தயாராகிவிட்டார். அதேபோல இறுதிப் போட்டியில் ரிஷப் பண்டிற்கும் ஆடம் லெவனில் வாய்ப்பு கொடுக்க உள்ளாராம் ரோஹித் சர்மா. ஆக மொத்தம் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்த வேண்டுமென்றால் இதுவரை இந்திய அணி செய்ததை காட்டிலும் இப்போது புதுவிதமாக ஏதாவது ஒன்றை செய்தால்தான் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும் என்பதை அறிந்து இத்தகைய முடிவுகளை பிசிசிஐ எடுத்துள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணி எடுத்திருக்கும் இத்தகைய முடிவுகள் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு கை கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.